இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி துலா ராசி. துலா ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ராசிக்காரங்க சுக்கிரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதோட கூட சனி பகவான் உச்சம் பெறக்கூடிய ஒரு ராசி. அதனால நீதி நேர்மையை கரெக்டாக இருக்கணும், பர்ஃபெக்டாக இருக்கணும், வீடே கூட ரொம்ப நீட்டாக இருக்கணும் அப்படின்னு ஆசைப்படக்கூடிய ஒரு ராசி அப்படின்னா இந்த துலா ராசி தான். ஒரு கலையில் கொஞ்சம் ஆர்வம், அதோட கூட ஒரு தப்பு ஒரு இடத்துல நடக்க போகுதுன்னா அதை மற்றவங்கள பற்றிலாம் கவலைப்பட மாட்டாங்க. இந்த இடத்துல ஏன் இந்த தப்பு நடக்குது அப்படிங்கிற மாதிரி தட்டி கேட்கக்கூடியவங்களாகவும் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. ரொம்ப அமைதியாக தான் இருப்பாங்க. ரொம்ப தனிமையை விரும்பக்கூடியவங்களாக தான் இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க. நுண்கலையில் கொஞ்சம் ஆர்வம் இருக்கும். ஆனால் ஒரு தவறு நடக்குது அப்படின்னா டக்குன்னு கோபம் வந்துடும். எங்கேருந்து தான் வருதுன்னே தெரியாது. அந்த மாதிரி கோபப்படக்கூடியவங்களாக இந்த துளாராசி என்பர்கள் இருப்பாங்க அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு கலை சார்ந்த தொழில் அமைஞ்சிச்சு அப்படின்னா இவங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரி, இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா, கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில் நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. துலா ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, உங்களுடைய சுய ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். சரி வாங்க, நம்மளுடைய துளாராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரையிலும் நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை செய்யலை அப்படின்னா இந்த புரட்டாசி மாத கடைசி சனிக்கிழமையில அல்லது கடைசி நாள்லையாவது போய் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. ஏன்னா இந்த மாதத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். ஏன்னா புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது ஒரு புண்ணிய மாதம். குலதெய்வ வழிபாடு, முன்னோர்கள் வழிபாடு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் இந்த புரட்டாசி மாதம். இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா பல புண்ணிய பலன்கள் உங்களை தேடி வரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த துளாராசி என்பர்கள் இதுவரையிலும் நீங்கள் புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு செய்யலைங்க அப்படின்னா கடைசி நாள்லையாவது நீங்கள் போய் பெருமாள் வழிபாடு செய்யுங்க. அப்படி செய்ய முடியல, கோயிலுக்கு போக முடியல, அதற்கான சந்தர்ப்பம் எங்களுக்கு அமையலை, சூழ்நிலை அமையலை அப்படின்னு நினைக்கிறவங்க வீட்லேயாவது பெருமாளுக்கு ஒரு தளிகை போட்டு உங்களால் முடிந்த அளவுக்கு மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்தில் உதவி செய்யுங்க, தான தர்மங்கள் செய்யுங்க.
உணவே கூட அன்னதானமாக வழங்குங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சரி வாங்க, நம்முடைய துளாராசி என்பவர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற வாரம் அனைத்து விதத்திலையும் உங்களுடைய தேவைகளும் சரி, உங்களுடைய பொருளாதார நிலையும் சரி, படிப்படியாக உயரக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. நீண்ட நாளாக நிறைவேறாமல் இருந்த ஒரு விஷயம் கூட இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நிறைவேறும். நல்ல ஒரு இன்பகரமான வாரமாக வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதி சுக்கிரன் நீச்சபட்ச ராஜயோகம் பெற போறார். அதனால ராசிக்கு 10ஆம் இடத்துல குரு பகவான் உச்சம் பெற இருக்கிறார். அதனால அந்த துளாராசி என்பவர்களுக்கு சக ஐஸ்வர்யங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சகல சௌபாகியமும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு அருமையான அமைப்பு இது அப்படின்னே சொல்லலாம். இந்த துளாராசி என்பவர்களுக்கு இந்த தீபாவளியில் நல்ல ஒரு மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு லாபம், நல்ல ஒரு ஆதாயம் பெறக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு காரியமே உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய போகுது. தொழிலாகட்டும், வியாபாரமாகட்டும், வேலையாகட்டும், நீங்கள் எடுக்கிற விஷயம் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஜீவ அமைப்பு இருக்கிறதுனால நல்ல ஒரு உயர்வான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். போட்டி பந்தயங்கள்லாம் குறைந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். போட்டியாளர்கள்லாம் உங்களுக்கு வழி விடுவாங்க. அந்த அளவுக்கு நல்ல அமைப்பு நிறைந்த ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய எதிரிகள்லாம் இந்த அளவுக்கு நீங்கள் வருவீங்கன்னே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நல்ல ஒரு சிறப்பான அமைப்பு இருக்குது அப்படின்னே சொல்லலாம். நண்பர்கள் உங்களுக்கு பக்கபலமாக எல்லா இடத்துலையும் இருப்பாங்க. ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் யாருக்கு வந்து முன்ஜாமீன் போடாதீங்க. ஒரு பணமாகட்டும், ஒரு தொகைக்காக ஏதாவது முன்ஜாமீன் போட்டோம், யாருக்காவது ஷோரிட்டி கொடுக்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் இந்த காலகட்டத்தில் வேண்டவே வேண்டாம். அப்படி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுக்காக, குறிப்பாக நண்பர்களுக்காக முன்ஜாமீன் போடுறத கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இந்த துளாராசி என்பர்கள். அதே மாதிரி வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் கொஞ்சம் முன்ஜாமீனோ அல்லது ஷூரிட்டி கையெழுத்தோ நீங்கள் போட வேண்டாம். அப்படி போட்டிங்கன்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. விவாகரத்தானவங்களாம் கூட மறுபடியும் நாங்கள் ஒன்று சேர்றோம் அப்படிங்கிற மாதிரி அமைப்பு இந்த காலகட்டத்தில் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். 4ஆம் அதிபதி சனி வக்கரகம் பெற்றிருக்கிறதுனால சொத்துல ஏதாவது வில்லங்க இருந்தது, பூர்வீக சொத்துல சின்ன சின்ன இடர்பாடுகள் இருக்குது அப்படின்னா கூட அதெல்லாம் வருகின்ற நாட்களில் சரியாகும் அப்படின்னே சொல்லலாம். என்ன புதுசாக ஏதாவது ஒரு சொத்து வாங்க போகிறீங்க அப்படின்னா அதெல்லாம் வில்லங்கம் கரெக்டாக இருக்கா அப்படின்னு சரி பார்த்து நீங்கள் வாங்குறது ரொம்பவும் நல்லது. முன்பணம் கொடுக்கறதுக்கு முன்னாடியே இதெல்லாம் வந்து செஞ்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முன்பணம் கொடுக்கறது நல்லது. இந்த துளாராசி என்பர்களை பொறுத்த வரையிலும் வருகின்ற நாட்களில் உடல் ஆரோக்கிய விஷயத்தில் சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் அலைச்சல் அதிகமாகும். வெளியில் பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதனால வெளியில் ரொம்ப தூரம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கிய விஷயத்தில் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடி வருகின்ற வாரம் இந்த துளாராசி என்பவர்களுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த துளாராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். துளாராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான நாட்களாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குடும்பத்தில் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். கல்வியில் தேர்ச்சி பெறக்கூடிய அமைப்பு இருக்குது. தெய்வ சிந்தனையும் தான தர்மங்கள் செய்யணும் அப்படிங்கிற ஒரு சிந்தனையும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக வரும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. பணப்புழக்கம் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பிரபலமானவங்களுடைய அறிமுகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். அதனால் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு. தந்தை மகனுக்குடைய கூட சின்ன சின்ன இடர்பாடுகள், தேவையில்லாத பிரச்சனை, ஒரு விதமான மனஸ்தாபம்லாம் இருந்திருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் மனம் விட்டு பேசுறதுனால வருகின்ற வாரம் நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு. அரசாங்க வேலைக்கு போயிட்டுருக்கோம், ஆனால் பணி நிரந்தரம் கிடைக்கல, பதவி உயர்வு கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்த நம்மளுடைய சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பல புண்ணிய தலங்களுக்கு இந்த காலகட்டத்தில் செல்லக்கூடிய வாய்ப்பும் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். குழந்தைக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள், நல்ல ஒரு வரன் அமையும் அப்படின்னு சொல்லலாம். அதோட கூட இந்த காலகட்டத்தை பொறுத்த வரையிலும் நீங்கள் எடுத்து வைக்கிற ஒவ்வொரு தொழிலாகட்டும் வியாபாரமாகட்டும் நல்ல ஒரு வளர்ச்சியும் நல்ல ஒரு ஆதாயத்தையும் பெற்றுத்தரும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பெண்களால் வீட்டில் ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த காலகட்டத்தில் நடக்கும். அதோடு கூட தனச்சேர்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதோடு கூட புதிய திட்டங்களில் இறங்குனீங்க, ஒரு தொழிலோ ஒரு வியாபாரமோ இறங்குனீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்ல லாபத்தை பெற்றுத்தரும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது மட்டும் கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. இல்லை அப்படின்னா கொஞ்சம் இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு ரொம்ப தூரம் பயணம் போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. இந்த சுவாதி நட்சத்திர பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற வாரம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. வேலை செய்கிற இடத்துல கொஞ்சம் கவனமாக இருங்க. அஜாக்கிரதையாக இருந்தீங்க அப்படின்னா தேவையில்லாத இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கவனமாக செயல்படுறது நல்லது. மற்றபடி வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது. நீண்ட நாள் ஆசையெல்லாம் இந்த காலகட்டத்தில் நிறைவேறும். அரசாங்கம் மூலிமா நீங்கள் எதிர்பார்த்த காரியங்கள்லாம் உங்களுக்கு அனுகூலமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். விசாகம் 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். எதிர்பாராத வெளியில் எங்கேயாவது பயணம் செல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமையும். அதன் மூலிமா நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு நல்ல ஒரு நிம்மதியான வாழ்க்கையை இனி இந்த விசாகம் நட்சத்திரக்காரங்க வாழ போகிறாங்க அப்படின்னு சொல்லலாம். புதிய தொழில் தொடங்குனீங்க அப்படின்னா அதில் நல்ல லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. பெரிய மனிதர்களுடைய ஆதரவு கிடைக்க போகுது. அரசாங்க அதிகாரிகளோட ஆதரவும் இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால நினைத்ததை சாதிக்கக்கூடிய ஒரு யோகமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்களில் மனோபயம் கொஞ்சம் இருக்கும். மகான்களோ ஆசி இருந்தது அல்லது மகான்களுடைய அறிவுரை உங்களுக்கு கிடைச்சிது அப்படின்னா நல்ல ஒரு மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கணும், ரொம்ப மகிழ்வாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய துளாராசி என்பர்கள் பெருமாள் வழிபாடை இந்த மாதத்தில் செய்யுங்க. இந்த மாதம் முடிகிறதுக்குள்ளேயாவது ஒரு முறையாவது போய் நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய செல்வ செழிப்பு, நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமுமே உங்களுக்கு இரட்டிப்பு பலனை பெற்றுத்தரும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த புரட்டாசி மாதம் முடியறதுக்குள்ளே ஒரு டைம் போய் பெருமாள் வழிபாடை செய்யுங்க. அப்படி செய்யும்போது துளசி மாலை சாற்றி வழிபடுங்க, நல்ல பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது துளாராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. துளாராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன, உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.